ஓம் குமரகுருதாச குருப்பே நமக. திருச்சிற்றம்பலம். Seyon Thiruppughaz Sabai அன்பர்கள் அனைவருக்கும் அரியனோட அன்பு கலந்த மாலை வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் இன்று சிந்திக்க இருப்பது திருமுருகாற்றுப்படையிலிருந்து ஒரு சிறிய பகுதியை நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம் அன்பர்களே. திருமுருகாற்றுப்படை நக்கீர பெருமானார் அருளி செய்யப்பட்டது. இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, மதுரையிலே வந்துட்டு அந்த தர்க்கம் செய்கின்ற போது இறைவனுடைய அவர் தர்க்கம் பண்ணுறார் இல்லையா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, இந்த மாதிரி உத்தம ஜாதி பெண்களுக்கு இல்லை, அன்னை ப உமையவளுக்கும் கூந்தலில் மனம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார் இல்லையா. அன்னை உமையவளுக்கும் கூந்தலில் மனம் இல்லை என்று சொல்வது பிழை என்று பின்னாளில் அவருக்கு உணர்த்தப்பட்டது, அல்லது அவருக்கு அவர் உணர்ந்தார். ஏன்னா இறைவனை நறுமணம் கமழும் மேனி உடையவன், திருமேனி உடையவன். அப்போ எப்படி அது வாசம் இல்லாமல் இருக்கும்? எனவே இந்த குற்றத்தை போக்குவதற்கு நக்கீரர் பெருமான் சிவாலயங்கள் தோறும் சென்று அவர் என்ன செய்கிறாரு, சிவ பூஜை பண்ணிட்டு வர்றாரு. அப்படி வரும் பட்சத்தில் ஒரு தடவை திருப்பரங்குன்றம் வராரு. திருப்பரங்குன்றம் வந்து சிவ பூஜை பண்ணு பண்ணணும். அதுக்கு முன்னாடி அவர் குளிக்கணும். அப்போ மலை அடிவாரத்தில் இருக்கிற அந்த குளத்தில் சென்று அவர் குளிச்சுட்டு சிவ பூஜை பண்ணுறதுக்கு உட்கார்றாரு. அந்த நேரம் பார்த்து பார்த்திங்கன்னா மேலே இருந்து ஒரு மரத்துலேருந்து ஒரு இலை கீழே விழுகுது. அந்த இலை வந்துட்டு ஒரு பாகம் தண்ணீர்லேயும் மறுபாகம் நிலத்திலும் இருக்குது. அப்போ அந்த தண்ணீரில் விழுந்த பகுதி மீனாகவும் நிலத்தில் விழுந்த பகுதி பறவையாகவும் காட்சியளிக்கிறது. மீன் தண்ணியை நோக்கி இழுக்குது, பறவை அந்த நிலத்தை நோக்கி இழுக்கிறது. இப்படி ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று இப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கும்போது இவர் பார்த்தாரு நக்கீரர் பெருமான், சரி இதை ரெண்டையும் நம்ம பிரித்து விட்டுறலாமே, அதாவது பாட்டுக்கு அது போயிடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, நகைக்கண்ணில் அப்படியே நகத்தால் அப்படி இப்படி கிள்ளி இப்படி ரெண்டும் இப்படி பிரிச்சுட்டாங்க. ரெண்டும் செத்து போச்சு. ரெண்டும் செத்து போனோன்னா என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து மேலேருந்து ஒரு பூதம் திடீர்னு கீழே குதிச்சு, சிவ பூஜையில் நீ பங்கம் பண்ணிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை தூக்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சு அந்த பூதம் வந்து என்னாச்சு, பெருமானை தூக்கிட்டு போகுது. யாரோ நக்கீரர் பெருமான். அந்த பூதத்தினுடைய பேர் வந்துட்டு கல்கி முகி. கல்கின்னா குதிரை, முகினா முகம். இந்த கல்கி முகம்னு சொல்லக்கூடிய பூதம் தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணிடுச்சு, அந்த பக்கத்தில் இருக்க குகையில் இவரை நக்கீரரை அடைச்சி வச்சு.
அடைச்சி வச்சோன்னே அடைச்சி வச்சுட்டு இது என்ன பண்ணிச்சு, குளிக்கிறதுக்கு வந்துருச்சு. அப்போ மற்ற அங்கே உள்ளே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க, அழுகுறாங்க. இவர் மூர்ச்சி ஆகிட்டார். யார்? நக்கீரர் பெருமான். மூச்சு தெளிஞ்சு பார்த்த பிறகு எல்லாரும் அழுகுறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. இவரை பயங்கரமாக திட்டுறாங்க. அட பாவி, இவ்வளோ நாள் சந்தோஷமாக இருந்தோமே, நீ வந்ததுனால நாங்கள்லாம் இப்போ சாக போகிறோமே அப்படின்னு சொல்லி எல்லா பூதங்களும் எல்லா சாரி எல்லா சிவனடியார்களும் என்ன பண்ணாங்க, அழுகுறாங்க. அப்போ நடந்ததை கேட்குறாரு யார்? நக்கீரர் பெருமான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, சிவபூஜையை வந்துட்டு இந்த மாதிரி அரைகுறையாக பண்ணுறவங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு பூதம் தூக்கிட்டு வந்து வச்சு நல்லா சாப்பாடுகள்லாம் போட்டு வளர்க்கும். ஆயிரம் பேர் வந்த பிறகு அது ஒரு உணவு, ஒரு வேளை உணவாக அது அத்தனை பேர்த்தையும் விழுங்கிவிடும் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு அப்போ நக்கீரர் பெருமான் பார்க்குறாரு. நக்கீரர் பெருமான் பார்த்துட்டு அப்போ இதுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரேழு பதினாலு உலகத்தையும் காக்கக்கூடிய அண்டசராசரங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தவிர வேறு யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது அப்படின்னு தீர்மானித்து அப்புறம் என்ன சொல்கிறாரு, திருமுருகாற்றுப்படையை பாடுறார். திருமுருகாற்றுப்படையை பாடுகின்ற போது அந்த எம்பெருமான் கையில் உள்ள வேல் அந்த குகையை வந்து அந்த குகையை தூள் தூளாக்கி அனைவரையும் காப்பாற்றி, நக்கீரர் உட்பட காப்பாற்றி அந்த கற்கை முக பூதத்தையும் அதையும் வதம் செய்து அதுக்கும் முக்தி கொடுத்து அனைவரும் பெருவாழ்வு வாழ்வதற்கு சுவாமிகள் எம்பெருமான் முருகவேல் கருணை செய்தார். அப்போ இப்பேற்பட்ட திருமுருகாற்றுப்படையை சிந்தித்தாலும் சரி, பேசினாலும் சரி, பாடினாலும் சரி, கேட்டாலும் சரி, சிவபுண்ணியம் தழைத்து ஓங்கும். எனவே அன்பர்கள் இந்த அற்புதமான பதிகத்தை பாராயணம் செய்து உய்தி பெறுங்கள். அடுத்த பகுதியில் இந்த பாராயணத்தை நாம் சிந்திப்போம். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம்.